இப்ப கிட்டத்தட்ட 350 கோடி செலவு பண்ணி உரத்தூர்ல மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். அது கிட்டத்தட்ட இப்ப 400 கோடி ஆயிடுச்சு. உள்ள போய் பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்கலன்னா போங்க. அப்பல்லோ மருத்துவமனையை விட ஒரு சிறந்த மருத்துவமனையாக இன்னைக்கு எடப்பாடியார் கொடுத்த உரத்தூர் மருத்துவமனை திகழ்ந்துட்டு. எனக்கே ஆசை, அந்த பெட்ல செத்த நேரம் படுக்கிறதுக்கானாலும் ஏதாவது ஒரு யார்ட்டையும் சொல்லி படுத்து கட்டுறது வரலாமான்னு ஆசைப்படுற அளவுக்கு. அதனால அந்த மாதிரி அருமையான ஒரு மருத்துவமனை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு திமுக சர்க்கார்ல எப்படி நடக்குதுங்கிறது வேற. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அருமையான வசதி, அற்புதமா இருக்கு, அருமையா இருக்கு. நானும் தம்பி தான் நேற்று போனோம். அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 கடைங்க ஆஸ்பத்திரிக்குள்ளேயே, ஆஸ்பத்திரி பட்டாவிலேயே, ஆஸ்பத்திரிக்கு கட்டடத்துக்கு அருகிலேயே இது கொட்டாவே ஓலை கொட்டாக எல்லாம் ஒரு 25 கொட்டாக போட்டிருக்காங்க. டீனே போலீஸை வச்சு அதை எவிஷன் பண்ணிட்டார், அப்புறப்படுத்திட்டார். நம்ம மாண்புமிகு அக்கரைப்பேட்டையின் மிகப்பெரிய தாதா அண்ணன் பெருமைக்குரிய கௌதமன் அவர்கள் டீனை பாட்டு விட்டு எப்படா பிரிச்ச விட்றா போட வாட போட்டா போட்டாச்சு. நான் என்ன சொல்றேன்னா, கௌதமனே, உனக்கு வந்து அதிகாரம் இருந்தால், உனக்கு திறமை இருந்தால் நல்ல ஷெட்டு போடு, நல்ல கட்டடத்தை கட்டி விடு, ஏடத்தை விடட்டும், ஆரிய வேணாலும் எடுத்துக்கிட்டோம், கடையை கட்டிக்கிட்டோம். அங்க என்ன தீ பிடிக்கிறதுக்கான ஒரு தீ பிடிக்குங்க, அந்த மாதிரி போல போட்டாங்க. அவ்வளவு பெரிய 400 கோடிக்கு கட்டியிருக்கக்கூடிய மருத்துவமனை வளாகத்துல, மருத்துவமனைக்கு சொந்தமான இடத்துல, மருத்துவமனை வாசலுக்கு பக்கத்துல இப்படியா அசிங்கப்படுத்துவாங்க? ஏப்பா இப்படியா அசிங்கப்படுத்துவீங்க? கேவலப்படுத்தவும் ஒரு எல்லை இல்லை, ஒரு வரம்பு வேண்டாம். தாராளமாக இருக்கட்டும், அவங்களே இருக்கட்டும். தீ பிடிக்காத ஷெட்டை கட்டி கொடு, கட்டடத்தை போட்டு கொடு, குடி வையே, கடை வையே, நல்லா இருக்கட்டும். அவங்க எவ்வளவு பெரிய அழகான மருத்துவமனையில இப்படியா கொண்டுட்டு போய் பண்ணுவீங்க? ரொம்ப தவறு. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் வருவாய் மாவட்டமும் இதை சுகாதாரத்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது ரொம்ப தவறான செயல். இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தும், போராட்டம் நடத்தும். அதற்கான தேதியை விரைவில் அறிவிப்போம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் மாவட்ட நிர்வாகத்திற்கு கேட்டுக்கொள்ள விரும்புவது, அதிகாரம் இருக்கும் என்று சொன்னால் உடனடியாக அதை ரத்து செய்யுங்கள், தூக்கி எறியுங்கள். உடனடியாக அவர்களுக்கு தீப்பிடிக்காத கட்டிடங்களை கட்டி அவர்களுக்கு தொழில் செய்ய அனுமதி கொடுங்க. அதையும் வரவேற்கிறோம். முறைப்படுத்துங்கள். இல்லை என்றால் தவறு நடந்துவிடும்.